இருபத்தி ஒரு நாள் லாக்டவுன் அப்படின்னும் போது வீட்டிலேருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குழம்பி போயிட்டு இருக்காங்க. பட் எல்லாருமே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த சோஷியல் மீடியான்னு ஒன்று இருக்குது, மொபைல்னு கையில் ஒன்று இருக்குது, அதில் சார்ஜ் போட்டு அதில் இருக்கிற நெட்டை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறாங்க, எந்த செலிபிரிட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யார் எவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா அப்டேட்ஸுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம கண்ணில் வந்து தென்பட்டுரும். அதை வந்து பார்த்து ரசிகர்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா நிறைய பேர் இந்த வீட்டில் இருக்கிற நிறைய பேரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிம் ஃப்ரீக்கு இந்த உடல்நலை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்னால் ஜிம்முக்கு போக முடியல, பாடி ஃபிட்டாக வச்சுக்க முடியல இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ரிப்ளை வீடியோ மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ரம்யா இருக்காங்க இல்லையா விஜய், அவங்க வந்து வீட்டில் இருந்தபடியே உடல் பயிற்சி செஞ்சு அந்த வீடியோ போட்டிருக்காங்க. எஸ், நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது எங்கேருந்து செய்கிறோன்ற முக்கியம் இல்லை, பட் ஆனால் எங்கேருந்து வேணால் பண்ணலாம், அந்த பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ மூலமாக நம்மளுக்கு பிரதிபலிக்குது. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வீட்டில் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வேளை இது பார்த்துட்டு என்னால் ஜிம்முக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களாம் இதுக்கப்புறம் வீட்லேயே பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னிறுத்திட்டு ஒரு விஜய் வரத்துட்டு இந்த தூரம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் இருந்தாலும் கூட வந்து இந்த பிரியங்கா அவங்களாம் கூட இந்த மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கறது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிருக்காங்க. பட் இது நடக்கும்னு சொல்ல நடந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்குள்ளே போயிடுவோம். அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு டிரெக்டர், நம்ம எல்லாரையும் ரீசெண்ட் டைம்ஸில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அழுக வச்ச ஒரு டேரக்டர்னு கூட சொல்லலாம். விஸ்வாசம் படத்து மூலமாக வந்து கடைசி சீனில் வந்து அப்பா அப்படின்னு அந்த பாப்பா கூப்பிட நம்ம தலை வந்து பார்த்தீங்கன்னா ஜாமி அப்படின்னு சொல்லுவார். இந்த சீனில் அழுவாத ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் ஒரு கடலுக்குள்ளே கூட்டு போயிட்டு திரும்ப மூழ்கடிச்சு திரும்ப வெளியே கொண்டு வந்திருப்பார் நம்ம விஸ்வாசம் படத்து மூலமாக. ஆல்ரெடி இவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ரேப்போ காம்போ இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன்னா தொடர்ந்து மூணு படங்கள் வந்து எந்த டைரக்டரும் எந்த ஆக்டருமே வந்து காம்போ பண்ண மாட்டாங்க. அந்த சரித்திரத்தை பிரேக் பண்ணி முத முதலே பண்ணாங்க. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வெற்றி காம்போவாக தான் அமைஞ்சுது. நிறைய விமர்சனங்கள் நிறைய விஷயங்கள்லாம் தாண்டி தான் இந்த ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த வெற்றிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையிலேயே பெரிய பெரிய இடங்களுக்கு போயிட்டாரு அப்படின்றதுக்கு தான் அண்ணாத்த படத்துலேயும் கமிட் ஆகி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து வந்து ஸோ எல்லாருக்குள்ளேயுமே வந்து ஒரு ஒரு கேள்வி இருக்கும், என்ன அப்படின்னா திரும்பவும் இந்த டீம் இணையுமா, இந்த காம்போ இணையுமா, அஜித் சார் வச்சு படம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி அஜித் சார் கிட்ட போனோம் வச்சுன்னா திரும்ப சிவா சார் படத்தில் நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு காம்போ இருக்கும். எல்லாருக்குமே எல்லாமே ஓகே தான். பட் ஆனால் அப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமாக தான் இருக்கும். பட் ஆனால் அதுவும் கூடிய சீக்கிரத்தில் இணைய போதாமா. ஸோ அது ஒரு எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வரலாற்று கதையம்சம் கொண்ட படமாக இருக்க போதான். ஸோ விவேகம் படத்துலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு அஜித் சார் ஒரு ஃபேனாக எந்த அளவுக்கு ரசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்ச் பை இன்ச்சாக ரசித்து சில படம் அந்த சீன்ஸ் எல்லாம் கொண்டு போயிருப்பாங்க. வீரம் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியில் ஒருத்தர் நம்ம எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி கொண்டு ரசிச்சிருப்பாரு. விஸ்வாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பாவாக இருந்தால் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து கொண்டு போய் ரசிக்க வச்சிருப்பாரு.
இந்த மாதிரி ஒரு நடிகனை ரசிக்கும் டேரக்டராக வாழ்ந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இவருக்கான ரோல் வந்து நல்லபடியாக தான் கொடுத்துட்டு பாரு. ஒரு வரலாற்று கதை அம்சம் அப்படின்னும் போது கண்டிப்பாக இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் மனசில் நிற்கிற மாதிரி ஒரு படமாக எடுப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் கண்டிப்பாக எல்லா டேரக்டரும் பண்ணிட்டு இருப்பாங்க. முக்கியமாக நம்ம சிறுத்தை சிவா சார் வந்து பர்டிகுலராக நம்ம அஜித் சாருக்காக பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வரலாற்று படம் வந்து சிறுத்தை சிவா சார் வந்து அஜித் சார் வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.